கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ரெண்டு. நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். ஆமேன். இங்கே தாவீது ராஜா சொல்கிறாரு, ஆண்டவர் அவருக்கு எப்படி இருக்கிறாரா? அடைக்கலமாக இருக்கிறார், கோட்டையாக இருக்கிறார், அவருடைய தேவனாக இருக்கிறார் சொல்லி சொல்லிட்டு சொல்கிறாரு, நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். தாவீது ராஜா தன்னுடைய இராணுவங்களை நம்பலை, உடனே இருக்கிற அமைச்சர்களை நம்பலை, அரசு அதிகாரிகளை நம்பலை, மக்களை நம்பலை. மாறாக யாரை நம்புறாரா? தேவன் நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். ஆகவேதான் எழுபத்தி ஓராம் சங்கத்தில் கூட சொல்கிறாரு, என் சிறு வயது முதல் அவர் என் நம்பிக்கையாக இருக்கிறார் சொல்லி. அதனால்தான் தாவீதை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார், தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன். ஆக பாருங்கள், தாவீதுடைய வாழ்க்கையிலெல்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, அலசி பார்த்தீங்கன்னா, கர்த்தர் மேல் தான் நம்பிக்கை. கோலியாத்து சண்டைக்கு வருகிறான், அவன் ஈட்டியோடு கேடகத்தோடு வருகிறான். ஆனால் தாவீது சொல்கிறாரு, நீ நிந்தித்த இஸ்ரவேலின் சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினால் வருகிறேன்னு சொல்லி. பாருங்க, ஆண்டவருடைய நாமத்தினாலே அவன் வெற்றி பெற்றான்னு சொல்லி பார்க்குறோம். ஆகவேதான் ஆண்டவரத்தில் அவன் சாட்சி பெற்றான். ஆக நம்முடைய வாழ்க்கையில் கூட நாம் உலகத்தை நம்பியோ, அரசியல்வாதிகளை நம்பியோ, பணத்தை நம்பி, சொத்தை நம்பி போகாதபடிக்கு, இதெல்லாம் அழிந்து போகிற காரியங்கள், அழியாத நித்திய நித்தியமாக வாழக்கூடிய பரலோக ராஜ்யத்தினுடைய சொந்தக்காரராகிய இயேசுவை நம்புவோம், அவருடைய வார்த்தையை நம்புவோம், அவருடைய அடிச்சூட்டில் நடப்போம். கர்த்தர் தாவீதை உயர்த்தினது போல நம்மையும் உயர்த்த வல்லவராய் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிக்கலாம். நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தைகளை நாங்கள் பிடித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அடிச்சூட்டில் வாழ உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.